அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து உணவில்லாமல் வாழும் கலை 41வது பாடத்தை நம்ம படிக்கிறோம். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா உடலும் மனமும் சேர்ந்து செய்கின்ற வேலை. இது பார்த்திங்கன்னா குவாண்டம் ஃபிசிக்ஸ் மாதிரி வேலை செய்யும். இந்த உடல் மனம், physical body and mental body, இந்த ஸ்பிரிச்சுவல் பாடின்னு வேறு இருக்குது, புரியுதுங்களா? அதனால் வந்து நாம் வந்து இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுதுதான் இந்த உடம்பு எப்படி இயங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நோய் எப்படி நல்லாச்சுன்னு எந்த விஞ்ஞானமும் சொல்ல முடியாது. எப்படி நல்லாச்சு தெரியாது. நான் பசிதாகத்தை கட்டுப்படுத்தினேன், அன்னப்பாதை தூய்மை செஞ்சேன், அவ்வளோதான். அப்போ உடம்பு தனக்குத்தானே குணமாக்கிது, அதான் விஷயமே. அப்போ எனர்ஜி எங்கே தனக்குத்தானே குணமாகுதுன்னா, அப்போ இந்த உணவு பழக்கம் இல்லாத பொழுது எப்படி குணமாக்கி கொள்கிறது? உணவு பழக்கத்தை விட்டாச்சு. நாம் வந்து நீங்கள் அன்னமாயத்திலேருந்து வெளியே வந்துட்டீங்க. காய்கறி கீரையெல்லாம் அன்னமாயம் கிடையாது, புரியுதுங்களா? அது சாராயம் கிடையாது. அப்போ சாராயம் எல்லா அன்னங்களும் சாராயம் தான். அப்போ இங்கே கீரை காய்கறி அன்னம் கிடையாது. அது வந்து கிளீனிங், பல்லு விளக்குற குச்சி மாதிரி. கீரையும் காய்கறியும் நாட்டு அண்ணா, புரியுங்களா? ஊட்டா கிடையாது. அதை வந்து கீரை காய்கறி அவ்வளோதான். அதை வச்சு நம்ம பல்லு விளக்கிட்டே வரப்போ உடம்பு சுத்தமாகிடுது, சரிங்களா? இப்போ 41 இயற்கை பற்றி நம்ம பேசுவோம். இயற்கை பெரிய தவறுகளை செய்தது உண்டு. முக்கியமான சிலவற்றை இயற்கை தப்பு பண்ணுது அப்படிங்கிறதான் விஞ்ஞானத்தின் நோக்கம். இயற்கை எப்பவும் நல்லது செய்யுன்னு யாரும் நினைக்கக்கூடாது. இயற்கை தவறு செய்யுது, அது எப்படி தவறு செய்யுதுங்கிறத நம்ம காட்டலாம். டைனோசர்கள், முதல் முதல்ல டைனோசர் ஒன்று இருந்தது. எல்லா விஞ்ஞானிகளும் ஒத்துக்கிறாங்க, நாமளும் டைனோசர் இருக்குன்னு ஒத்துக்கிறோம். டைனோசர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் டைனோசர் என்று சொல்லப்படும் பெரிய ஜீவராசிகள் உண்டாயின. சரி, அதிக உடல் பருமன் பெற்ற அவை புத்தி வளர்ச்சியில் கருத்தை செலுத்தவில்லை. புத்தி வளர்ச்சியில் அது கருத்தை செலவிடலை. அது உடல் வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டது. யானை மாதிரி தான் உடல் வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டது. அறிவு வளர்ச்சியில் அது தேர்ச்சி பெறவில்லைங்கிறது அது காட்டுது. செலுத்தவில்லை. சில ஆயிரம் வருடங்களுக்கு முன் பூமியின் மீது ஒரு பெரிய விண்கல்லின் விளைவாக உலகம் முழுவதும் பற்றி எரிந்தபோது டைனோசர்கள் அழிந்துவிட்டன என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஏதோ வந்து விண்கல் வந்து பூமியில் வந்து மோதி இருக்கும்பொழுது அது இறந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? திமிங்கலம், இந்த திமிங்கலம் வேல்ஸ் உலகிலேயே பெரிய ஜீவனாகிய திமிங்கலம் உலகின் தரைப்பகுதியில் இருந்து கடலுக்கு இடம்பெற்றது. உலகின் தரைப்பகுதியிலிருந்து கடலுக்குள் இடம் பெயர்ந்த ஒரு பாலூட்டி வகையை சேர்ந்த மிருகமாகும். அதாவது கடல் இருந்து இந்த தரையிலிருந்து கடலுக்கு போயிருக்குது.
தரையிலிருந்து தண்ணிக்கு போயிடுச்சு. எது? அந்த பால் குட்டி போட்டு பால் கொடுக்க உயிரினமான திமிங்கலம். அப்போ அது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக என்னவா இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, மனிதகுலம் தோன்றதுக்கு முன்பாகவே அது தரையில் வாழ்ந்தது. தரையில் பிரச்சனை இருக்குன்னு கேட்டால் எங்கே போயிடுச்சுன்னா அது தண்ணிக்கு போயிடுச்சு. அப்போ குட்டி போட்டு பால் கொடுக்குற ஈனம் இன்றைக்கி வந்து திமிங்கலம் குட்டி போட்டு பால் கொடுக்குற இதுதான். ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அது எங்கே இருந்திருக்க வேண்டும்? தரையில தான் இருந்திருக்கணும். தரையிலேருந்து மீண்டும் தண்ணிக்கு போயிடுச்சு. அப்போ பூமியினுடைய பிரச்சனை என்ன ஆகுதுன்னா அதிகமாகுது. பூமியில் பிரச்சனை வரும்போது தாக்கு பிடிக்க போது எங்கே ஒளிஞ்சிக்கிறதுக்கு தண்ணிக்கு போயிடுச்சு. இப்போ திமிங்கலத்தை வேட்டையாடுறாங்க எல்லாருமே. நல்லா புரிஞ்சுக்கங்க. இடம்பெயர்ந்த ஒரு பாலூட்டி வகை சார்ந்த மிருகமாகும். இப்போது திமிங்கலம் இப்போ திமிங்கல கப்பல்கள் மூலம் திமிங்கலம் கப்பல்கள் மூலம் வேட்டையாடப்பட்டு சர்வதேச கட்டுப்பாடுகளினால் அழிவின் விளிம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த திமிங்கலம்லாம் அழியும் நிலையில் இருக்குது. சர்வதேச கட்டுப்பாட்டின் காரணமாக இந்த என்ன பண்ண இந்த திமிங்கலம் வந்து அழிவின் விளிம்பில் இருக்குது. என்றைக்கு வேணாலும் அது காணாம போயிடலாம். அழிவின் விளிம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் அழியாமல் காப்பாற்றப்பட நாடுகள் பெருமுயற்சி செய்து வருகின்றன. திமிங்கலம் அழியக்கூடாது என்பதற்காகவே எல்லா நாடுகளும் சேர்ந்து முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா மனிதன் நினைச்சானே எதை வேணாலும் கொன்றுவான். அதுதான் விஷயமே. அழிகள், மூணாவது அழிகள் ஏன்னு பார்த்தீங்கன்னா எனுச்சஸ் எனுச் அழிகள், ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத, சரிங்களா? ஆணுமற்ற பெண்ணுமற்ற இவர்கள் மனித இனம் என்ற மரத்தின் பட்டு போன கிளைகள். மனித இனம் என்ற மரத்தின் பட்டு போன கிளைகள். அந்த பட்டு போச்சுன்னு செத்து போன செடி எதுக்கும் ஆகாதுங்க மாதிரி சும்மா உருவம் மட்டும் இருக்குமே தவிர, மரம் செத்து போச்சு உருவம் மட்டும் இருக்கும், அதில் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி தான் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத அவங்களுக்குள்ள எதுவுமே இருக்காது. புரியுதுங்களா? ஆண் உடலில் பெண் மனமும் பெண் உடலில் ஆண் மனமும் கொண்ட இவர்கள் இயற்கையின் பெரிய தவறுகளில் ஒன்று. இயற்கை பண்ண மிகப்பெரிய தப்பு இதை பண்ணுறது தான். ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பட்டு போன மரம் மாதிரி உற்பத்தி பண்ணி வச்சுருக்குது. இயற்கையினுடைய குறைபாடு. புரியுதுங்களா? இதை பற்றி நான் ஒரு கட்டுரையை எழுத முடியும். ஆனால் நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பிற்கு இந்த விவரம் போதுமானது. நாம் எடுத்துக்கொண்ட விஷயத்துக்கு இது போதுமானது. நம்ம திருப்பி ஆழமாக போக தேவையில்லை. இந்த இயற்கையினுடைய தப்பு அவ்வளோதான். அதே மாதிரி பசி வந்து இயற்கையினுடைய தப்பு தான். புரியுதுங்களா? 15 வயசு வரைக்கும் அது காணாம போயிடணும். 16 வயசு வரைங்கிறது பசிங்கிறது அமைதி அடைஞ்சிட்டு நான் வேலை சாப்பாடு வேலையே கிடையாது. இந்த பசியை நாம் தொடர்ந்து முயற்சி பண்ணதை அதை நிறுத்தணும். அந்த மற்ற எதை போட்டாலும் அது தூண்டிடும். புரியுதுங்களா? நன்கு சுத்தமாக இந்த உடல் வந்து உடல் இளைக்காது அப்படிங்கிறது தான். அப்போ அது ரோபோட் மாதிரி ஒரு ஒரு எந்த மாதிரி இந்த மனித உடல் என்னவா மாறுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி வேலை செய்யுது. புரியுதுங்களா? ஸ்மார்ட் ஃபோன் ஸ்லிம்மாக இருக்குது, அது எல்லா வேலையும் பண்ணுது. அந்த மாதிரி தான். இதுதான் வந்து இந்த இரட்டை நிலைத்தன்மைன்னு பேர். இந்த உடம்பு எப்படி இயங்குது, எதனால் இயங்குதுன்னு எந்த MRI scan வச்சு சொல்ல முடியாது, எந்த நரம்பியல் விஞ்ஞானிகளும் சொல்ல முடியாது, எந்த மூளையை ஆராய்ச்சி பண்ணுற விஞ்ஞானியும் சொல்ல முடியாது. அதான் விஷயமே. இது மனம் எடுக்கிற முடிவு. அப்போ ஸ்பேஸ்லேருந்து எனர்ஜி வருதுங்கிறத விஷயமே.
இயற்கை நம்மை தவறான வழியில் இட்டுச் செல்கிறது. பலமுறை நடந்திருக்கிறது. நாம் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும். இயற்கை பல முறையில் வந்து தப்பான வழியில் கொண்டுட்டு போயிருக்குது. நாம தான் வந்து முறித்து கொள்ள வேண்டும். மனித இனத்தின் ஆதி மதம் சமண மதமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி மதம் சமண மதமாகும். இதற்கு ஆதாரம் தரும் புத்தகம் பகவான் மகாவீரர் வாழ்க்கை வரலாறு. பகவான் மகாவீரர் வாழ்க்கை வரலாறு ஆசிரியர் ஆலே நடராசன். சமணர்கள் கடவுளை நம்புவதில்லை. ஆனால் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானொரியும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற திருவள்ளுவரின் வாக்குப்படி வாழும் தேவர்கள் நம்புகிறார்கள். அவங்க வந்து கடவுள் நம்புறதில்லை, வையத்தில் வாழ்வாங்கு வாழுகின்ற மக்களை அவர் நம்புகிறார்கள். திருவள்ளுவர் வாக்குப்படி வாழும் தேவர்களை நம்புகிறார்கள். இந்த கோவில்களில் இருப்பவை எல்லாம் இந்த தெய்வங்களே. அவை முக்திக்கு உதவ மாட்டா. முக்திக்கு ஒரு நாள் அது உதவ மாட்டா. தேவர்களே மனிதர்களாக பிறந்து முக்தி அடைய வேண்டும் என்று முதுமொழியும் ஒன்று. தேவர்கள் வந்து மனிதனாக பிறந்து தான் முக்தி அடைய வேண்டும். யாராக இருந்தாலும் மனிதனாக மாறி தான் போகணும் அப்படிங்கிறது தான். அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். மனிதனை வாழ்விக்கும் உண்மையான சக்தி விண்வெளியில் பெரும்பாலும் ஒவ்வொரு நட்சத்திரக்கு மண்டலத்தின் நடுவில் இருப்பதாக விஞ்ஞானிகள் நம்பப்படும் கருஞ்சுழியிலிருந்து பிளாக் ஹோல் காமா கதிர்களாக எப்போதும் வெளியிடப்படுகிறது. கருஞ்சுழிகள் ஒளி உட்பட தம்மிடம் வரும் பொருட்களை எல்லாம் இழுத்து இழுத்து தனதாக்கி கொண்டு நம் கண்ணுக்கு தெரியாத காமா கதிர்களை எப்போதும் வெளியிடுகின்றன. அவை பூமிக்குள்ளும் பாய வல்லவை. அதை யோகிகள் உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் மனித பிறவி எடுத்து தான் மேலே போகணும். சரிங்களா? மனித குழந்தைகளுக்கு அதன் வளர்ச்சி நிலையில் சாதாரண சைவ உணவை கொடுக்க வேண்டியதுதான். வளர்ந்த பின்பு உடல் காமா கதிர்களை கிரகிக்க பயில்கிறது. யோகி விரும்பும் போது நாம் சட்டையை கழற்றுவது போல இந்த உடலை விட்டு அவர்களின் மனம் வெளியேறி விடுகிறது. இயேசு கிறிஸ்துவும் நாகூர் ஆண்டவர் அவர்களும் ராகவேந்திரரும் இன்னும் வாழ்கிறார்கள். இதுவே வானுரையும் தெய்வம் என்ற நிலை நம் ஒவ்வொருவருக்கும் அந்த நிலையை அடைய முடியும். இதுவே திருவள்ளுவர் கூறிய ஒழுக்கம் என்ற பரிணாம வளர்ச்சி. இதுதான் வந்து இயற்கையை பற்றி நாம் சொல்லக்கூடியது. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.